வாழ்க அன்புடன். நம்ம அந்த ஆன்மாக்களின் கதை அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பித்தோம் இல்லையா? அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த ஆன்மா வந்து ஏன் வருது அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ இதோட இந்த ஆன்ம உலகம் அப்படிங்கிறது, இது நான் வந்து எங்கிருந்து இந்த தகவல்களை வந்து மற்றவங்களுக்கு புரிதலுக்காக எளிமைப்படுத்தி, அதாவது நம்ம அந்த புத்தகத்தை படிக்கும்போதோ அதை படிச்சுட்டே நம்ம சொல்லும்போது என்ன கிடைக்காது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்மளுடைய நடைகளில் அதை வந்து நம்மளால் சொல்ல முடிகிறது இல்லை, சரிங்களா? அது வந்து அவங்க நடைகளில் அப்படியே அந்த விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம். அதாவது இந்த ஆன்ம உலகம், ஆன்ம தலங்கள் அப்படின்றது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பூமி அப்படிங்கிறது நாம் வாழ்கிற மனிதர்கள், ஜட பொருள்கள், இந்த உயிர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமாக நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த உயிர்கள் போனதுக்கு பிறகு, இந்த ஆன்மா, அந்த ஆன்மான்னு சொல்லக்கூடிய இந்த உயிர்கள் போனதுக்கு பிறகு அது என்னவாகுது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி, அது குறித்த விஷயங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. ஆனால் அப்போ அதில் தான் என்ன சொல்லியிருக்காங்க, இன்றைக்கி வந்து ஆன்மாக்கள் பேசிய ஒரு புத்தகத்தையும் அது அரிதுயிலில் வந்து அவங்களுடைய போன பிறவிகளை பற்றியும் அப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கிற அந்த செய்திகளையும் பேசப்பட்ட விடயங்கள் தான் நம்ம பார்த்தோம். அதனுடைய அடிப்படையிலையும் நம்மளுடைய அதிகமான நிறைய இருக்கக்கூடிய புராணங்கள்ல எல்லாம் சொல்லப்பட்ட செய்திகள், 7 உலகங்கள் இருக்குது அப்படிங்கிறதும், இந்த மாதிரி வந்து நீ நல்லது செஞ்சால் சொர்க்கத்துக்கு போவா, இல்லைன்னா நரகத்துக்கு போவா, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதனுடைய அடிப்படையிலெல்லாம் பார்க்குறப்ப அப்படின்னா என்னென்னா, இந்த ஆன்மாக்கள் இருப்பதற்கான உலகங்கள் இருக்குது. அப்போ இந்த உலகங்களை எப்படி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அதில் 6 படிநிலைன்னு அவங்க ஜேர்னி ஆஃப் சோல்ஸ்லையும் அதுவே அந்த நம்மளுடைய ஆன்மாக்களுடைய விதிகள் அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அதில் இருக்கக்கூடியது 7 நிலைகள் இருக்குது. ஒவ்வொரு நிலையிலும் 9 நிலைகள் இருக்குது. 7 தளங்களாகவும் 9 நிலைகள் இருக்குது ஒவ்வொரு நிலையும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதில் 1 2 3 தளங்கள் வந்து நாம் வந்து இந்த மனித பிறவியில் வந்து ரொம்ப மோசமான செயல்கள் செஞ்சவங்க, பாவம் செஞ்சவங்க, அதாவது இது எப்படின்னா மோசமானது செஞ்சவங்க, பாவம் செஞ்சவங்கன்னா வளர்ச்சி அடையாத ஆன்மாக்கள்னு அர்த்தம். இப்படி வளர்ச்சி அடையாத ஆன்மாக்களாக இருந்தால் அவங்கெல்லாம் எங்கே இருப்பாங்கன்னா 1 2 3 இருப்பாங்க. அப்போ அவங்க திரும்ப வளரணும் அப்படின்னா இன்னும் கடுமையான சோதனைகளை அவங்க ஏற்றுக்கணும். இன்னும் கடுமையான சோதனைகளை அவங்களுக்குள்ளே கொடுக்கப்படும். அப்போது ஒரு ஒரு வாட்டியும் நீங்கள் வந்துட்டு இந்த எதுவுமே பண்ணாமல் இருக்கிறீங்க, இந்த மாதிரி வந்து அதை வந்து உங்களுடைய நடத்தைகளில் மாற்றம் வரல, பண்புகளில் மாற்றம் வரல அப்படின்னா என்ன ஆகும்னா, நீங்கள் இந்த 1 2 3 தளத்துக்கு போவீங்க. அங்கேயே இருந்து நீங்கள் முன்னேறணும்னா பல யுகங்கள் ஆகுது. அப்போ நம்ம இந்த பூமியில் தான் நம்ம என்ன சொல்கிறோம், இந்த காலங்கள் வருடங்கள்லாம் சொல்லிகிட்ருக்குறோம். ஆனால் இதுவே அந்த ஆன்ம உலகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா யுகங்களாக கருதுறாங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா பல யுகம் ஆகும் அவங்க வந்து அந்த நிலையை முடிக்கிறதுக்கு. அப்போ ஒரு ஸ்டேஜில் அவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிறப்பு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு. அப்போ 1 2 3 தளத்துக்குள்ளே இருக்கிற அந்த ஆன்மாக்களுக்கெல்லாம் பல பிறவிகள், அதாவது அவங்க என்னவா பிறக்க முடியும் அப்படின்னா இன்னும் இங்கே வந்து கஷ்டத்தை சந்திக்கிற மாதிரியான சூழல். அப்போ ஒரு சுமை தூக்குற விலங்குகளாகவோ அல்லது இந்த மாதிரி ஏதோ ஒன்று அது மாதிரி தான் சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி தான் அவங்களால இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே அந்த 3 தளத்துக்கு மேலே 4வது தளத்தினுடைய 5வது நிலையிலிருந்து இருக்கக்கூடியவங்கெல்லாம் இப்போ இவங்கெல்லாம் நினச்சா அவங்க என்ன பண்ண முடியும், மனித பிறவி எடுக்க முடியும். அதை வந்து அதுக்கான எல்லா ஆன்மாக்களுமே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான திட்டம், சிலபஸ், யார் எனக்கு வந்து அப்பா அம்மாவாக இருக்கணும், இந்த மாதிரி இதெல்லாமே அவங்க ரெடி பண்ணிடுறாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கை எப்படி போகணும் எல்லாமே அப்போ நான் திட்டமிட்டு அப்படின்னா நான் ஏன் வேலை செய்யணும், நான் பாட்டுக்கு பேசாமல் இருக்கலாம்ல, அப்படி கிடையாது. நீங்கள் உங்களுடைய தாய் தந்தையர்கள் அந்த ஒரு மனிதர்களை ஆன்மாக்களை சந்திக்கிற விஷயங்கள் சிலதை நீங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் சொல்லியிருந்திருக்கிறீங்க. அதனுடைய அடிப்படையில் தான் நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு வந்திருக்கிறீங்க. ஆனால் இப்போ வாழ்க்கை நடந்துகிட்டே இருக்கு இல்லையா, இப்போ வந்து யாருடைய முடிவு அப்படின்னா உங்களுடைய முடிவில் தான் அது நடக்கும். அப்போ நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ, எது வேணும்னு நினைக்கிறீங்களோ, எதை நோக்கி அது எல்லாமே உங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த முழு சுதந்திரத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் விரும்புகிற விஷயத்துக்குள்ளால் நீங்கள் என்ன பண்ண முடியும், அது போக முடியும். அப்போ அதுதான் உங்களை எந்த இடத்துக்கு கொண்டு போகும், நீங்கள் விரும்புகிற ஏதோ ஒரு இடத்துக்கு கொண்டு போகும். அது நேர்மையான வழியாக சத்தியமான வழியாக இருந்தால் இதில் நீங்கள் சந்தித்த ஒவ்வொரு சங்கடங்களும் உங்களுடைய ஆன்மாவை புதுப்பித்ததாக இருக்கும், உங்களுடைய ஆன்மாவை வந்து பலப்படுத்தினதாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் இதெல்லாம் வந்து குறுக்கு வழியில் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு இல்லை வந்து ஏதோ தவறான வழிகளை நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா உங்களுடைய ஆன்மா எந்த முன்னேற்றமும் அடையாமலே திரும்ப போனால் என்ன ஆகும், அப்போ திரும்ப பயிற்சிக்கு அனுப்பப்படுவாங்க, திரும்ப சோதனைக்கு அனுப்பப்படுவாங்க. அப்போ இந்த நிகழ்வு தான் நடக்குது. ஒவ்வொரு ஆன்மாக்களும் எப்படி வர்றாங்க அப்படின்னா இதுதான் காரணம். அப்போ அவங்க அதில் ஒரு நல்ல நிலை அடைந்திருந்தால், அதற்கான உயர்ந்த நிலை அடைந்திருந்தாங்கன்னா அந்த ஆன்மாக்கள் உயர்ந்த ஒரு ஆன்மாக்களாக மாறிட்டே இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த ஆன்மாக்கள் பிறப்பெடுத்து இந்த பண்புகளை தனதாக்குற வரைக்கும், அதெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய முக்கியமானதாக ஆக்குற வரைக்கும் இந்த ஆன்மாக்கள் திரும்ப திரும்ப என்ன பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க, பிறப்படுத்திக்கிட்டே தான் இருக்கணும். அதுதான் இந்த ஆன்மாவினுடைய முக்கியமான நோக்கமாகவே மாறிடும். அப்போ நாம் இந்த உலகத்தில் வந்து பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கு பின்னாடியும் இந்த மாதிரியான கதைகள் இருக்கிறதா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருந்தெல்லாம் நம்ம கேட்டு அதை பண்ணுறோம். அப்போ இந்த 2 புத்தகங்களை படித்ததுக்கும் பிறகு ஒருவேளை இந்த 2 புத்தகங்களோட நான் ரீட் பண்ணியிருக்கிறத வந்து உங்களுக்கு புரியல, இல்லை அதை வந்து கேட்கல, ஸோ அதை படிக்கிறது எனக்கு ரொம்ப போராக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா இந்த பார்ட்டை நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் என்ன அந்த 2 புத்தகத்துலேயும் சொல்லப்பட்டிருக்கு, அந்த 2 புத்தகத்துக்குடைய சாராம்சம் தான் என்ன அப்படின்னு பார்த்தா அதற்கான செய்திகளாக தான் இது இருக்கும். அப்போ ஒரு ஆன்மாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நேரடியாக பிஸ்பி மற்றும் ரத்து பேசுனதோட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 7 தலங்கள் இருக்குது. ஆன்மாக்களாக இருக்கக்கூடிய நாம் வந்து இந்த 3 தலங்களில் இருக்கிறவங்கெல்லாம் சுமை தூக்குற விலங்குகளாகவும் கஷ்டப்படக்கூடிய இன்னும் மோசமானதில் எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் மற்றவங்களாம் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப அவங்க இந்த வாழ்க்கையை வடிவமைச்சு அவங்க பிறக்கிறாங்க. அப்போ அதில் தொடர்ந்து வாழணுமா வேண்டாமா, அந்த முடிவுகள்லாம் யார் எடுக்கிறா? இந்த ஆன்மா தான் எடுக்குது. அப்போது அந்த ஆன்மா வந்து இங்கே பூமிக்கு வரும் பொழுது சில திட்டங்களோட உள்ளே வந்தாலும், சில முன்னாடியே திட்டமிட்டு வந்திருந்தாலும், அந்த வாழ்க்கை பயணம் என்னவோ திட்டமிடப்படாதது, அது உங்களுடைய செய்கையை பொறுத்து அமையும். அதுதான் என்னவாகுதுன்னா உங்களுடைய ஆன்மாவை பலப்படுத்தக்கூடியதாக மாறுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்மளுடைய ஆன்மா நல்ல உயர்ந்த நிலை அடையணும் அப்படின்னா நமக்கு நிறைய சங்கடங்கள் வந்திருக்கு அப்படின்னா அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம், யோசிக்கவும் வேண்டாம். ஏன் அப்படின்னா அது நிரந்தரமானது அல்ல, அது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனைகள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழலாங்க. தொடர்ந்து இணைந்திருந்துங்கள். அடுத்த செய்தியோடு இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி. உங்கள் மணிவண்ணன்.